ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. இந்த ராசியில் பிறப்பவர்கள் கண்ணியமானவர்கள், காவியம் படைப்பவர்கள், கற்பனை பலம் மிக்கவர்கள், இனிமையாய் பேசும் நல்ல நண்பர்களையும் இனிதான வாழ்க்கையை பெற்று மற்றவருக்கு ஆதரவு கூறும் மந்திரிமார்களாயிருக்கும் ஆலோசனை கர்த்தாகவே இருக்கின்றார்கள். இவர்கள் ராசியில்தான் உத்ராடம் உத்ரம் என்று சொல்லக்கூடிய இரண்டு மூன்று நான்கு பாதமும் சித்திர நட்சத்திரமும் மேலும் ஹஸ்தம் நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கிறார்கள் இந்த அவதார புருஷர்கள். இவருடைய வாழ்க்கை என்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கும் என்று பார்த்து கொண்டால், உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான், இவர் மிகவும் யோகக்காரனான இந்த புதன் பகவான் உங்கள் வாழ்க்கையில் இரண்டாம் வீட்டில் இருந்து கொண்டு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் ஆயுள் பலம் அதிகரிக்கும், எதிர்பாராத தனபரவு கிட்டும், வாழ்க்கையில் யோகங்கள் உங்களை தேடிக்கொண்டே இருக்கும். மேலும் இந்த புதன் பகவானே ஆறாம் தேதி, இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நாளை ஆறாம் தேதி இவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சித்தானத்தை இருந்து கொண்டு செவ்வாயின் ஆட்சி பகலை வீட்டிலிருந்து கொண்டு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் ஒளிமயமான எதிர்காலமும் நல்ல தனபரவும் பணபரவும் மேலும் அரசாங்க வழி ஆதாயங்களும் தந்தை வழி ஆதாயங்களும் பாட்டனா போன்ற வழி யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரங்கள்லாம் நாளை முதல் இவர்கள் வாழ்க்கையை மிளிரப் போகிறது. மேலும் இவர்கள் இந்த இரண்டு கூடிய தனாதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சிதான் தீர்ந்து கொண்டு இந்த மாத இறுதிக்குள் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் நல்ல எதிர்காலங்கள் தந்தை வழி ஆதாயத்தினாலும் லட்சுமி கடாட்சரத்தினாலும் நல்ல பணப்பெருக்கமும் பணப்பெருக்கமும் இந்த காலகட்டங்களில் மிளிரப் போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் மூன்று கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் மூன்றிலே ஆட்சி பெற்று நான் இந்த முறை இருக்கும் வேறு ஒன்பதை பார்ப்பது சுறுசுறுப்பின் செயல் வேகத்தை கொடுக்கும். நாளை ஆறாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நான்காம் இடமான சருத்த கேந்திரமான குரு பகவான் வீட்டில் சென்று பத்தாம் வீட்டை பார்ப்பதா, பத்தில் உள்ள குரு பகவான் நாலாம் வீட்டை பார்ப்பதும், நாளில் மூன்று கூடியவன் நாலாம் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு இந்த பத்தில் உள்ள குரு பகவானை பார்ப்பதால் முயற்சிகளால் வருமானங்களும் எதிர்பாராத தனவரும் மேலும் ஸ்திரச்சொத்து யோகமும் மண்மனைகளால் வரக்கூடிய ஆதாயங்களும் இந்த காலகட்டங்களில் கிடைத்து இந்த காலையில் ராஜாங்க தனயோக பட்டியலில் இந்த கன்னிகா ராசிக்காரங்க வருவது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு சுகஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய மிகவும் யோகக்காரராக இருக்கும். இந்த நாளுக்கும் ஏழுக்குரிய யோகக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தை அதி உச்சம் பெற்று அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் மூன்றில் உள்ள சூரிய பகவான், மேலும் மூன்றில் உள்ள செவ்வாய் பகவான், மூன்றில் உள்ள சுக்கிர பகவானை பார்ப்பதால் ஒன்பதாம் இடங்கள் நல்ல தனபர்வு பெறப்போகின்றது. மிகவும் யோக கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டை பார்ப்ப ஒளிமான எதிர்காலம் கிடச்சி இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பல நாள் திட்டங்கள் ஒரே நாளில் கிடைக்கக்கூடிய நேரமும், பல நாள் வெளிகால வருமானங்கள் ஒரே நாளில் கிடைக்கிற நேரங்கள்லாம் இந்த கன்னிகா ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரன் சனீஸ்வர பகவான் சிலா வீட்டில் இருந்து கொண்டு கண்டச்சனியாக உங்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருப்பதால் தடைகள்லாம் விலகி குரு பகவானின் பார்வை உங்களுக்கு பருவனால் யோகங்கள் பல கிடைக்கக்கூடிய நேரமும், இந்த கால எதிர்பார்த்த தனபர்மம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த சனீஸ்வர பகவானை பார்க்கும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் செய்கின்றார். மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான், ஆறு என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தை கரும்பாம்பு ராகு பகவான் இருந்து ராகு பகவானின் பார்வை பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பதால் எதிரிகள் இல்லாத நிலை ஏற்படக்கூடிய நேரமும், கடன் வழக்கு வம்புகள் உங்களுக்கு தீரக்கூடிய நேரமும், வியாதிகள் குறையக்கூடிய நேரமும், தனவரவு பெறக்கூடிய நேரமும் மிகவும் யோகங்கள் கிடைச்சி இந்த காலகட்டி கரும்பாம்பு ராகு அஷ்டலட்சுமி கடாட்சத்திரம் உங்களுக்கு லட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்திரலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வரலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய இடங்களும் இந்த காலகட்டங்களுக்கு கிட்டும். மேலும் உங்கள் ராசிக்கு பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானக்கூடிய சூரிய பகவான் ஆகிய மூன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு ஒன்பதை பார்ப்பதால் பதினஞ்சாம் தேதி வரை எதிர்பாராத தனவரவு கிட்டும், சுப செலவு அதிகரிக்கும். மேலும் இவர் பதினாறாம் தேதி உங்கள் ராசிக்கு நான்கில் இருந்து கொண்டு பத்தை பார்ப்பதா, பத்தில் உள்ள ஒரு குருப பத்தை பார்ப்பதா அரசாங்க வழி ஆதாயங்களும் எதிர்பாராத தனபெருமை கிடைச்சி இந்த காலகட்ட மிகப்பெரிய சீரிய தன யோகத்திலும் நீங்கள் செயல்படுவது யோகத்தை தரும். மேலும் இந்த காலகட்டங்களில் இந்த கன்னிகா ராசிக்காரங்க கடமையை சைபர செய்வதனாலும் மிகப்பெரிய நுட்ப யோகம் படைத்தவர்களாலும் அறிவாலும் தன் திறமையாலும் வாழ்க்கையில் அதி உச்சத்தை அடைந்து எதிர்பாராத தனபதி யோகத்தின் ஆடம்பர யோகத்தை விட்டு மிகப்பெரிய தனக்காரராய் இந்த முப்பது நாளுக்களுக்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.